ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு siragadikka aasai serial என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, பேய்க்கும் பேய்க்கும் சண்டை அப்படின்ற மாதிரி நம்மளோட ரோஹிணி அண்ட் அவங்க ஃப்ரெண்ட் வித்யாக்குள்ளே சண்டை வந்துருச்சு. எஸ், ரோஹிணி வந்துட்டு திட்டுறாங்க. நம்ம அன்றைக்கே பார்த்தோம், ஏன்டி ஃபோனை தொலைச்சது என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு திட்டுறாங்க இல்லையா. ஒரு பாயிண்ட்ல எப்படி ஆயிடுது அப்படின்னா, நீ எல்லாம் என் ஃப்ரெண்டா, என்கிட்டே போய் சொல்கிற அப்படின்னு இவங்க கேட்க, அதுக்கு வித்யா இருந்துட்டு நீ என்ன வேணாலும் பண்ணுவ, உன் வாழ்க்கையை காப்பாற்றுக்கிறதுக்காக உன் குடும்பத்தை உன் அம்மா அப்பாவன்னு எல்லாரையும் ஏமாத்துற ஆள் தானே நீ, நாளைக்கு என்னையும் நீ அப்படி தான் பண்ணுவ, உன் ஃப்ரெண்ட்ஷிப்பே வேணாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பிரேக்கப் பண்ணிக்கிட்டாங்க. இனிமேல் உன் முகத்தை நான் முழிக்க மாட்டேன்ற மாதிரி ரோஹிணியும் கோச்சிக்கிட்டு போயிடுறாங்க. அண்ட் அடுத்த சீன்ல என்ன காட்டுறாங்க அப்படின்னா, அங்கே நம்ம சிஐடியான முத்து அண்ட் மீனா ரெண்டு பேரும் யோசிக்கிறாங்க, எப்படி இந்த இது ஃபோன் யார்கிட்ட போயிருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ஒருவேளை சிட்டி தான் எடுத்து வீடியோ ரிலீஸ் பண்ணியிருப்பானோ அப்படின்றதுக்காக சத்யாக்கு ஃபோன் பண்றாரு முத்து. ஃபோன் பண்ணி கேட்குறாரு, சிட்டியோட ஃப்ரெண்ட்ஸ் யார்கிட்ட பேசினியா, அவன் தான் வந்துட்டு ஏதாவது இந்த வீடியோ லீக் பண்ணானா அப்படின்ற மாதிரி உனக்கு ஏதாவது தெரியுமான்னு கேட்கும்போது அவன் விசாரிச்ச வரைக்கும், சத்யா விசாரிச்ச வரைக்கும் சிட்டி சைட்லேருந்து எந்த வீடியோவும் லீக் பண்ணல. அவன் ஃப்ரெண்டு கிட்ட டேரக்டானால சிட்டி கிட்ட பெருசாக அப்ரோச் பண்ண முடியாது, அவன் டேரக்ட் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் அப்ரோச் பண்ண முடியாது. ஓரளவுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட கேட்ட வரைக்கும் சிட்டி இதில் இன்வால்வ் இல்லை அப்படின்ற மாதிரி சத்யா பேசுறாரு. அப்போ வேற யாரா இருக்கும் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் யோசிக்கிறாங்க. அப்போ நம்மளோட முத்து சொல்றாரு, ஏன் இதை பார்லர் அம்மா பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு. ஏன்னா தாத்தா என்ன சொன்னாரு, ஒரு பொண்ணு தானே ஃபோனை விட்டுட்டு போயிடுச்சுன்னாரு, ஏன் இதை பார்லர் அம்மா பண்ணியிருக்கலாம், இல்லை அவங்க ஃப்ரெண்டு வித்யா பண்ணியிருக்கலாம், இல்லை பார்லர் அம்மாவே சிட்டி கிட்ட இதை சென்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம் அப்படின் போது மீனா நம்ப மாட்டாங்க. ஏங்க அவங்க நம்ம கூட சண்டை போடுவாங்க தான் அப்பப்ப, அதுக்குன்னு இவ்வளோ வன்மம்லாம் இருக்காது அப்படின் போது முத்து சொல்றாரு, உனக்கு குழந்தை பெத்துக்கிற வயசாயிடுச்சு, இன்னும் நீயே குழந்தை மாதிரி பேசிட்டு இருக்காத, அவங்க எவ்வளோ பெரிய கேடி அப்படின்றத யோசி, நம்ம கிட்ட இருந்து காசை ஆட்டை போட பார்த்தாங்க, இவன் சிட்டி எவ்வளோ பெரிய கேடி, அவன்கிட்டயே வந்துட்டு காசை வாங்கி வச்சிருக்கிறாங்க. எல்லா விஷயத்துலையும் எனக்கு என்னமோ இவங்க மேலே டவுட்டாக இருக்கு, நம்ம மூஞ்சுக்கு தெரிகிற எதிரியை விட நம்ம நம்ம முதுகுக்கு பின்னாடி இருக்கிற எதிரிகள் ஜாஸ்தியாக இருப்பாங்க, எனக்கு என்னமோ இந்த பார்லர் அம்மா ஏதோ பண்ணியிருக்கும் அப்படின்னு தோணுது, அதனால நம்ம தாத்தா கிட்ட இதை பற்றி விசாரிச்சு பார்ப்போம். அதாவது பொண்ணுன்னு சொன்னார் இல்லையா, அதனால வித்யா அண்ட் அவங்க ரோஹிணி ஃபோட்டோ ரெண்டு பேர் ஃபோட்டோவும் தாத்தா கிட்ட காமிச்சு இந்த பொண்ணுங்களா அப்படின்னு கேட்டு பார்த்துட்டா டவுட் கிளியர் ஆயிருமே. ஏன்னா இவங்க முத்துவுக்கு டவுட் இருக்கு, மீனா இருந்துட்டு என்னதான் இருந்தாலும் அவங்க நம்ம குடும்பம், அவங்க அப்படி பண்ண மாட்டாங்கன்றார் இல்லையா. ஸோ நமக்கு டவுட்டை கிளியர் பண்ணிக்குவோம், எனக்கு இப்படி ஒரு சந்தேகம் இருக்கு, தாத்தாட்ட கேட்டு பார்த்துட்டு அப்படி இல்லைன்னா ஓகே நம்ம கடந்து போயிடலாம், யார் இதை பண்ணியிருப்பாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ தாத்தா கிட்ட இந்த ஃபோட்டோ கேட்டு பார்ப்போம், ஆனால் இவங்க ஃபோட்டோ இல்லையே, வித்யா ஃபோட்டோ என்கிட்ட இல்லையே அப்படின்றாரு. அப்போ இவர் சொல்றாரு, இங்க பாரு மீனா, நீ வந்து வித்யா வீட்டுக்கு போயிரு, எப்படியாவது அவங்கள ஒரு ஃபோட்டோ எடுத்து இந்த ஃபோனில் ஃபோட்டோ எடுத்து கொண்டு வந்துரு அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா கொடுக்குறாரு. ஓகே அப்படின்னுறாங்க. அண்ட் அடுத்த சீன்ல என்ன காட்டுறாங்க அப்படின்னா, அங்க வித்யா கிட்ட ஃபிளட் பண்ண எப்போது ஒரு பையன் வந்துருவார் இல்லையா, அவர் தான். ஸோ வித்யா வீட்டுல இருந்து வெளியே கிளம்புனதுமே வந்துடுறாரு. வந்துட்டு மேடம் ரெண்டு நாளா உங்களை காணோம் மேடம், என்னாச்சு அப்படின் போது, ரெண்டு நாள் நான் ஆஃபீஸ் போகல. ஐயோ அப்படியா, நான் கூட உடம்பு முடியலையோன்னு நினைச்சேனே அப்படின்ற மாதிரி பாசத்தை பொழியிறாரு. வித்யா அப்படியே கோபப்படுற மாதிரி கோபப்பட்டாலும் பயங்கரமா வெக்கப்படுறாங்க அவரை பார்த்து. அண்ட் அவர்கிட்ட இவங்க கேட்குறாங்க, உங்களுக்கு என்னங்க, நான் ரெண்டு நாள் போறேன் போல, உங்களுக்கு என்னங்க அப்படின் போது, இல்லைங்க ஒரு சும்மா ஒரு ஆர்வத்தில் தான், என்ன பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம் தான் அப்படின்ட்டு. சரி உங்களுக்கு காதல் பற்றி என்ன ஐடியா இருக்குது அப்படின்னு போ அவர் கேட்குறாரு. அதுக்கு வித்யா, ஆமாம் அது பரத் நடித்த படம் தானே. இல்லை இல்லை உண்மையான காதலை பற்றி தாங்க கேட்டேன் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக ஃப்ளட் பண்ணுறாரு. இவங்க கேட்குறாங்க என்ன நினச்சிட்டாங்க, என்ன ஸ்டாக்கிங் பண்ணுறீங்களா அப்படின் போது, இல்லை இல்லைங்க அதுக்கு இன்னொரு பேர் அக்கறைன்னு கூட வச்சுக்கலாமே, என்ன ஆச்சு நம்ம பக்கத்தில் இருக்காங்க என்ன ஆச்சோ அப்படின்ற ஒரு ஃபீல் தாங்க அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. சரி நான் பார்த்துக்கிறேன் நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு வித்யா சொல்லிட்டு அப்புறம் பின்னாடியே ஓடி போயிட்டு, ஆமாம்மா நீங்கள் அன்னைக்கு என்கிட்ட கேட்டீங்களா எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு, அந்த மாதிரி உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்குறாங்க. அவர் இது வரைக்கும் இல்லைங்க இனிமேல் ஆகிரும், ஒன்று சீக்கிரமாக கரெக்ட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி அவர் பேசிட்டு போகிறாரு. ஸோ பயங்கர வெக்கப்பட்டு வித்யா வெளியே கிளம்புனவங்க மறுபடியும் வீட்டுக்குள்ள உட்காந்து அவரை பற்றி வெக்கப்பட்டுக்கிட்டே யோசிச்சுட்டு இருக்காங்க. கரெக்டாக நம்ம மீனா வந்துடுறாங்க. ஸோ மீனாவை பார்த்ததுமே வித்யாவுக்கு அவ்வளோ சந்தோஷம். ஏன் அப்படின்னா மீனா வந்து நிறைய இந்த மாதிரி டிப்ஸ்லாம் அள்ளி வீசுவாங்க, ரொமான்ஸ்னா முத்து மீனாக்கு தான் நல்லா வரும் அப்படின்ற ஒரு இதெல்லாம் யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. மீனாவை பார்த்ததுமே, ஏன் மீனா உங்களை பற்றி தான் நான் இவ்வளோ நேரம் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன் அப்படின்போது, எதுக்குன்னு போது இவங்க சொல்கிறாங்க, இல்லை ஒரு பையன் அப்பப்போ வந்து பேசுகிறான் பின்னாடியே சுற்றுறான் அப்படின்போது மீனா அவனை போலீஸ் ஸ்டேஷனில் பிடிச்சி போடுங்க ஐயோ கே ராஸ்கல் அப்படின்போது, இல்லை இல்லை நல்ல பையனாக தான் தெரியுறா அப்படின்றாங்க. அப்படியா? அப்போ வந்துட்டு இவங்க கேட்குறாங்க வித்யா, எங்க ஒரு பையன் நல்ல பையனா நம்ம லைஃபுக்கு செட் ஆவானா எப்படிங்க யோசிக்கிறது, அப்படி எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்றாங்க. ஸோ மீனா நம்ம இந்த படங்களில் பார்த்த அட்வைஸை கொடுக்குறாங்க. லைக் ஒன்றுமே இல்லைங்க, அவரோட ஃபோனை வாங்கி பாருங்க, ஏன்னா இன்னைக்கு இருக்கிற யார் எப்படின்றது அவங்க ஃபோனை பார்த்தாலே தெரிஞ்சிடும். நீங்கள் அவர்கிட்ட ஃபோனை கேளுங்க, அவர் உங்ககிட்ட கொடுத்துட்டாருன்னா அவர் நல்லவர், அவரோட ஃபோனை பார்த்தாலே நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்போது, ஆமாங்க இது கூட நல்ல ஐடியாவாக இருக்குல்ல, சரிங்க நான் வாங்கி பார்க்குறேன், எங்கள் வீட்லேயும் ரொம்ப நாளாக என்னை கல்யாணம் பண்ணிக்கலையா பண்ணிக்கலையான்னு தான் கேட்டுட்டு இருக்காங்க, ஸோ நல்ல ஐடியாவாக இருக்கே அப்படின்னு வித்யா சந்தோஷப்பட்டு அப்படியே வெக்கப்படுறாங்க. ஸோ இதை பார்த்ததுமே மீனாக்கு ஐடியா வந்துருச்சு, ஆஹா இந்த லூசு வெக்கப்பட ஆரம்பிச்சிருச்சு, ஐயோ வித்யா வெக்கப்பட்டா எவ்வளோ அழகா இருக்கீங்க, முகமே செவந்துருச்சு, இருங்க உங்களை ஃபோட்டோ எடுக்கிறேன், ஏன்னா நம்ம மீனா கேட்டா அவங்கள ஃபோட்டோ எடுக்கணும், இருங்க உங்களை ஃபோட்டோ எடுக்கிறேன் ஃபோட்டோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேண்டாம் வேண்டாம்னு வெக்கப்பட வெக்கப்பட அவங்கள வித்யாவை ஃபோட்டோ எடுத்துட்டாங்க மீனா. ஸோ எடுத்த சந்தோஷத்தோட மீனா ஓகேங்க நான் சும்மா ஒரு வேலையாக வந்தேன், நான் போயிட்டு வரேன், என் வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு மீனா கிளம்பிட்டாங்க. அதை கொண்டு வந்து முத்துக்கிட்டையும் கொடுத்துட்டாங்க, எங்கள் ஃபோட்டோ எடுத்தாச்சு, சந்தேகமே இல்லை, உங்களுக்கு நான் ஃபோட்டோ எடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்றாங்க. அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க, ஸோ வாங்கிட்டு வந்த இந்த ஃபோட்டோவை வந்துட்டு சரி தாத்தாக்கு அனுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவோட ரிலேட்டிவ் இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து அனுப்பி விட்டுட்டு நம்ம முத்து ஃபோன் பண்ணி கேட்குறாரு, நான் ரெண்டு பொண்ணுங்க ஃபோட்டோ அனுப்பியிருக்கேன் இல்லையா, இதை நீங்கள் தாத்தாக்கு காமிங்க, ஏன்னா தாத்தா ஃபோன் மிஸ் பண்ணாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அவங்க ஃபோட்டோ தான் இது, அவங்களோட தான் அப்படின்றதுக்காக நான் அவங்களோட தான் இருக்குமான்றதுக்காக தான் அனுப்பியிருக்கேன், நீங்கள் இதை தாத்தாட்ட காமிச்சு கேட்குறீங்களா அப்படின் போது அவர் வந்துட்டு இல்லைங்க நான் பக்கத்தூருக்காக வேலைக்கு வந்திருக்கேன், ரெண்டு நாள் ஆகும் நான் ஊருக்கு போகிறதுக்கு, இன்னும் தாத்தா பார்க்கறதுக்கு, பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு சொல்கிறேனே அப்படின்னு அந்த ரிலேட்டிவ் சொல்லிட்டாரு. ஸோ ரெண்டு நாள் கழிச்சு தான் அந்த உண்மை தெரியும் அப்படின்ற மாதிரியும் வச்சிருக்காங்க. நான் நம்ம ரோஹிணி, ஸோ ரோஹிணி தூங்கி முழிச்சு அப்படியே பாதி தூக்கத்தில் பார்க்குறாங்க, பக்கத்தில் மனோஜை காணோம். அப்புறம் ஆன்ட்டி ஆன்ட்டின்னு போய் ரூம் ரூமாக தேடுறாங்க, ஆன்ட்டியை காணோம், யாரையுமே காணுமே அப்படின்னு பார்த்தா மீனா பின்னாடி அப்படியே பேய் மாதிரி நிற்கிறாங்க. மீனா என்னாச்சு மீனா, ஏன் இப்படி நிற்கிறீங்க அப்படின் போது மீனா அப்படியே ஒரு பேய் மாதிரி ஒரு டர்ன் பண்ணி ஒரு சிரிப்பு சிரிச்சு, ஏண்டி நீ தானே இந்த ஃபோனில் இருந்து வீடியோவை ரிலீஸ் பண்ண, சத்யாவோட வாழ்க்கையை அழிக்க பார்த்ததே நீ தானே, என்னடி பண்ண, நீ தானடி பண்ண அப்படின்னு வந்து நம்ம ரோஹிணியை பிடிச்சி அடிக்கிற மாதிரி கனவு கனவு தான் எப்போதுமே அவங்களுக்கு. அதான் தப்பு பண்ணாமல் எப்போவுமே பயந்துட்டு இருக்கணும்னு சொல்கிற மாதிரி அந்த கனவுலேயே அவங்கள அடிக்கிறாங்க. அவங்கள இவங்க என்னை விட்டுரு மீனா விட்டுரு மீனான்னு சொல்லி இவங்க மனோஜை பெட்லேருந்து தள்ளி விட்டேன். ஏன்னா அவங்கள போட்டு மிதிக்கிற மாதிரி இவங்க மிதிக்கிறாங்க. மனோஜ் கீழே விழுந்துட்டு அப்படியே பயந்துட்டு இருக்கிறாரு. அவங்க விட்டுரு மீனா விட்டுரு மீனா விட்டுரு மீனான்னு கத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ மனோஜும் அப்படியே பேய் அரைஞ்ச மாதிரி பார்க்குறாரு. யாரா இவ பைத்தியக்காரி டெய்லி இதை பண்ணுறாளே அப்படின்ற மாதிரி பார்க்குறாரு. அதோட இன்னைக்கு எபிசோட் முடிச்சு. ஸோ ஓவரால் இன்னைக்கு எபிசோட் பார்க்குறதுக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. பாப்போம் நாளைக்கு எபிசோட்ல என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குதுன்றதை நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.